ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சின்னு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி மாயாவும் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. எதுக்காக இப்போ எங்களை தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை அங்கேருந்து போயிரு அப்படின்னு ஜானகி சொல்லும் போது, என்ன ஜானகி நீ இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், நீ கொஞ்ச நேரத்தில் வந்து நீ உள்ளே போயிட போகிற, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, உன் குடும்பமே வந்து எல்லாம் பிரிஞ்சிரும், சுக்கு நூலாக ஆக போகுது அப்படிங்கவும், இங்கே பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்காத, நீ வந்து ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு வந்து மாயா வந்து சொல்லவும், என்ன மாயா நான் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி நீ இவ்வளோ தூரம் கோவப்பட்டு பேசிட்டு இருக்கலாமா, அதுக்கப்புறமா எனக்கும் கோவம் வரும் பாரு அப்படின்னு சொல்லும் போது, என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் வந்து கோவத்தோட பேசும்போது, என்ன ஜானகி உனக்கு போய் கோவம் வரலாமா, நான் சொல்றதை கேளு, கொஞ்ச நாள் நீயும் போயிருவியா, அதுக்கப்புறவு ரகுராமையும் நான் போக வச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, தேவையில்லாம ஏதாவது உளறிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, ஆமா ஜானகி நீ கோவப்பட்டுலாம் பேசக்கூடாது, நான் சொல்ல போனாக்கி நீ வந்து அமைதியாக தான் என்கிட்ட பேசணும், நீ கோவப்பட்டு பேசினேன்னா அப்புறமா எனக்கு கோவம் வரும், நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படிங்கும்போது, என்ன பண்ணிடுவ அப்படின்னு மாயா கேட்கவும், உங்கள் வீட்டு பொண்ணும் கார்த்தியும் ஒரு நாள் வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு வந்தாங்களே, அந்த விஷயத்த நான் உன் புருஷன் ரகுராம் கிட்ட போய் நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஜானகியும் மாயாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன எங்களை மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்கும் போது, நான் ஏன் மிரட்ட போறேன், நடந்த உண்மை தானே சொல்ல போறேன், எப்படி இருந்தாலும் சரிதான், இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னுடைய ஜாமீன் முடிஞ்சிட போகுது, அதுக்கப்புறமா நீ உள்ள போயிருவ, அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ரகுராம் கிட்ட இந்த வீடியோ ஆதாரத்தை நான் காட்டுவேன், அவன் அதை பார்த்துட்டு என் பொண்ணு தான் எனக்கு எல்லாமே சொல்லிட்டு இருக்காம்ல, அவனுடைய முழு நம்பிக்கையும் அதோட தொலைஞ்சு போயிடும். தன்னுடைய பொண்ணு வந்து இன்னொருத்தங்க கூட ஒரு நாள் தங்கிட்டு வந்திருக்கிற விஷயத்த மட்டும் ரகுராம் வந்து பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், அதை நான் என் வாயால் சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும், இது கேட்டதுமே ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு புவனேஸ்வரி நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, அப்போ மாயா சொல்கிறாங்க, எல்லாம் நீ கார்த்தியை ஒளிச்சு வச்சுக்கிட்டு தானே இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிற, கார்த்தி எங்கே இருக்காருன்னு நான் கூடிய சீக்கிரத்தில் நான் கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா யாருடைய கதை முடியுன்னு தெரிஞ்சிடும் அப்படிங்கும்போது, ஓஹோ இன்னும் நீ அது வரை நினச்சிக்கிட்டு இருக்கிறியா, கார்த்தியை நீ எங்கே தேடினாலும் கிடைக்கவே மாட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் கார்த்தி நீ எங்கனாலும் வலை வீசி தேடிப்பாரு, ஆனால் எங்கேயுமே அவன் கிடைக்க போகிறது கிடையாது, கடைசியில் நான் என்ன நினைக்கிறேன்னா அதான் நடக்க போகுது, அந்த குடும்பமே வந்து சின்ன பணமாக ஆக போகுது, நான் இருபது வருஷமாக காத்துட்ருக்கேன் பத்தியா, அதுக்கு இதுதான் முடிவு அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு புவனேஸ்வரி, நீ தேவையில்லாம இந்த மாதிரிக்கு என் குடும்ப விஷயத்தில் நீ விளையாடிட்டு இருக்காத, என் பொண்ணு வாழ்க்கையை மட்டும் நீ விளையாடணும்னு வச்சுக்கோங்க, அப்புறமா நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கும்போது, என்ன பண்ணிட முடியும் உன்னால, எல்லா தப்புமே உன் பொண்ணு தானே பண்ணி வச்சிருக்கிறா, நான் உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு பிறகு நீ என்ன இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, உன்னால ஆக வேண்டிய வேலை எது இருக்குதோ நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே புவனேஸ்வரி அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா இவ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா, அந்த வீடியோ ஆதாரம் நம்ம வந்து உங்க பெரியப்பாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நம்ம இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அது மட்டுமா, உன்னுடைய வாழ்க்கையே நீ பணயம் வச்சிருக்கிற, அதுக்காக தானே நீ இந்த அளவுக்கு நீ எல்லாத்துக்கிட்டையும் பேச்சு வாங்கிட்டு இருக்கிற. ஆனா இவன் என்னன்னா நம்மளை வந்து இந்த மாதிரிலாம் அவ பேசிட்டு இருக்காள, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படிங்கும்போது அப்போ வந்து மாயா சொல்றாங்க, இவ வந்து லேஸ்பட்ட ஆளே கிடையாது, இவ வந்து கார்த்தி எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியலையே, நம்மளும் எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம், ஆனா அவன் நம்மகிட்ட வந்து எஸ்கேப் ஆயிட்டே இருக்கிறான். இதுக்கெல்லாம் ஒரே முடிவுனா கார்த்தியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் முடியும் பெரியம்மா, இல்லைன்னா வந்து இவன் நினைக்கிறது தான் இவன் வந்து சேர்த்து காட்டிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல மாயா அப்படி மட்டும் நடந்துடவே கூடாது, உங்க பெரியப்பாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ஒரு உயிரோடயே இருக்க மாட்டாரு, அவருக்கு இப்போ முழு நம்பிக்கையே வந்து தன்னுடைய பொண்ணு தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது தன்னுடைய பொண்ணு கூட நம்மளை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் உயிரோடயே இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லவும், பெரியம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் இருக்கும்போது நீங்க வந்து கவலைப்படாதீங்க, நான் அப்படிலாம் நடக்க விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க பெரியம்மா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஜானகி மாயாவும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. மாயா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா புவனேஸ்வரி சொன்னதையே அவங்க நினைச்சு பார்த்துட்டே இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. மகாலிங்கமும் பசுபதியும் கேட்குறாங்க, என்னது இன்னைக்கு நீ என்னைக்கு இல்லாத சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்ணே நான் இன்னைக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்கிறேன். அந்த மாயாவையும் ஜானகியும் நான் கோயிலை வச்சு நான் பார்த்தேன், பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் நான் சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது அவங்க முகம் எப்படி போச்சு தெரியுமா, அதை பார்த்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுது, நான் நினைச்சதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்க போகுது, அதை நினைச்சுதான் நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கவும், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஜானகி எப்படியும் அவ வந்து உள்ள போயிருவா, அதுக்கு பிறகு அந்த ரகுராம் குடும்பத்தை வந்து ஈஸியாவே நம்ம கதையை முடிச்சிடலாம், நம்ம நினைச்ச மாதிரிக்கே எல்லாம் நடந்துரும். அது மட்டும் இல்ல, தனா வந்து ஒரு நாள் கார்த்திக் கூட இருந்துட்டு இருந்தா அந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் மட்டும் அவன் ரகுராமுக்கு தெரிஞ்சா போறோம், அதுக்கப்புறம் உயிரோட இருக்க மாட்டான். அந்த குடும்பத்தோட அஸ்திவாரமே ரகுராமும் ஜானகியும் தான், அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன் அந்த குடும்பம் சின்ன பண்ணமா ஆயிரும்னா, நான் நினைச்சது எல்லாமே நடக்க போகுது கூடிய சீக்கிரத்துல அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்துக்கு காரணம் உன் பையன்தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பசுபதி சொல்றாங்க, உங்க பாரு புவனேஸ்வரி, நீ இவ்வளோ சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறது நான் ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன், இந்த சந்தோஷம் உனக்கு என்னைக்குமே நிலைக்கணுமா அப்படிங்கும்போது அப்போ அவங்க சொல்றாங்க, கார்த்தி மட்டும் அவங்க கண்ணில் பற்றவே கூடாது அப்படின்னு சொல்லும் போது, அவன் இந்த இடத்துல எல்லாம் இருந்தா சரிப்பட்டு வராது, நான் சொல்ற இடத்துல அவன் இருந்தா மட்டும்தான் அவங்களால கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கும்போது என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கமும் பசுபதியும் கேட்கவும் அப்போ புவனேஸ்வரர் ஒரு இடத்த சொல்றாங்க. அதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன புவனா சொல்ற, அந்த இடத்துல போய் நீ ஒளிச்சு வைக்கணும்னு சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமா அதை விட பாதுகாப்பான வீடு வந்து வேற எதுவுமே கிடையாது, அங்க இருந்தா மட்டும்தான் அவங்களால கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
புவனேஸ்வரி நீ கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லு புவனேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்லவும், நான் நல்லா யோசனை பண்ணி தான் சொல்கிறேன், அந்த இடத்துல கார்த்தி இருந்தால் மட்டும்தான் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அதனால அந்த இடத்துல தான் ஒளிச்சு வைக்கணும், இதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு மகாலிங்கத்திட்ட சொல்லவும் மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் சொல்கிற மாதிரிக்கு நீங்கள் செஞ்சுட்டா மட்டும் போகிறோம் அப்படிங்கவும், சரி நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு நான் செஞ்சிருது அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி சில விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்போ அவங்க கதிர் வராங்க. கதிர் கேட்குறாங்க, என்ன மையா ரொம்ப ஆழ்ந்த யோசனையோட இருக்கிற, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும், இல்லை அந்த புவனேஸ்வரி வந்து கார்த்தியை கண்டே பிடிக்க முடியாத இடத்துல வச்சிருக்கிறேன்னு சொன்னா அவ எந்த இடத்துல மறைச்சு வச்சிருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ரகுராம் வீட்லேயே வந்து அவங்க கார்த்தியை ஒழிச்சு வைக்கிறதுக்காக தான் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை மாயா கண்டுபிடிப்பாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.